உதயநிதியை நேரடியாக வெளுத்துவிட்ட துரைமுருகன் முற்றும் சீனியர் vs ஜூனியர் பிரச்சனை. திமுகவில் சமீபமாக தொடர்ந்து வருகிறது உட்கட்சி பூசல். இந்நிலையில் மூத்த அமைச்சரும் திமுகவின் மூத்த தலைவருமான துரைமுருகன் பேசியிருப்பது முதல்வர் வெளிநாடு சென்றிருக்கும் நிலையில் தொடர்ந்து திமுகவில் சலசலப்பை ஏற்படுத்தியிருப்பது மீண்டும் விவாதத்தை உண்டாக்கியிருக்கிறது. துணை முதல்வர் பதவி என்ற பேச்சு தொடங்கியதிலிருந்தே திமுக கட்சிக்குள் உள்ள மூத்த தலைவர்களிடம் அவப்பெயரை வாங்கி வருகிறார் உதயநிதி ஸ்டாலின். முதல் ஆளாக அமைச்சர் தாமோ அன்பரசன் சினிமாவில் நடித்துவிட்டு நேரடியாக அரசியலுக்கு வந்தவரெல்லாம் காணாமல் போய்விடுவார் என மறைமுகமாக உதயநிதி ஸ்டாலினை விமர்சனம் செய்து வந்தார். ஆனால் அவர் விஜயை தான் விமர்சனம் செய்தார் என்று திமுக தரப்பில் பேசப்பட்டது. திமுகவில் எல்லோரும் ஓல்டு ஸ்டூடெண்டாக இருக்கிறாங்க, எல்லாருமே ரேங்க் வாங்கி இருக்கிறவங்க, அதுலயும் துரைமுருகன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் கலைஞர் கண்ணிலேயே விரல விட்டு ஆட்டினவர் என்றெல்லாம் சமீபத்தில் கலைஞர் புத்தக வெளியீட்டு விழாவில் நடிகர் rajinikanth பேசியதும் பெரும் சர்ச்சையை கிளப்பியது. திமுகவில் சீனியர் ஜூனியர் அமைச்சர்கள் தொடர்பான ரஜினியின் பேச்சு திமுகவில் சலசலப்பை ஏற்படுத்தவே அவரது கருத்துக்கு ஆதரவு தெரிவிப்பது போல திமுகவில் இளைஞர்களுக்கு வழிவிட வேண்டும் என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கேட்டுக்கொண்டார். பிரச்சனை பெரிய அளவில் பேசப்பட ஸ்டாலின் தலையிட்டு இருவருக்கும் இடையே சென்று சுமூகமாக அந்த பூதாகரமான பிரச்சனையை ஆஃப் செய்து வைத்தார். உடனே துரைமுருகன் நாங்கள் இருவரும் ஒன்றாக நட்பாக இருக்கிறோம் என்றும் கூறினார். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஸ்டாலின் வெளிநாடு செல்லவே மூத்த அமைச்சர்கள் எல்லாம் ஒன்று கூடி தங்களது வேலையை காட்ட தொடங்கியுள்ளனர். அந்த வகையில் துரைமுருகன், இன்று பல இளைஞர்கள் அரசியலுக்கு வருகிறார்கள், அதை நான் வரவேற்கிறேன். ஏனென்றால் நாங்கள் எல்லோரும் இளைஞர்களாகத்தான் கட்சிக்கு வந்தோம். இளைஞர்கள் இல்லாமல் இருந்தால் கட்சியே போய்விடும். ஆகவே இளைஞர்களுக்கு அனைவரும் வழிவிடுங்கள். அதே நேரம் வருகிற இளைஞர்கள் கொஞ்சம் தடம் பார்த்து வாருங்கள், கட்சியை நினைத்து வாருங்கள். வந்த உடனேயே என்ன கிடைக்கும் என எதிர்பார்க்காதீர்கள். உங்களை விட உழைத்தவர்கள், அடிபட்டவர்கள், உதைபட்டவர்கள், கட்சியினால் பொண்டாட்டி பிள்ளைகளிடம் கெட்ட பெயர் வாங்கியவர்கள் என நிறைய பேர் இங்கு இருக்கிறார்கள். அவர்களும் இந்த கட்சியிலே தியாகம் செய்திருக்கிறார்கள். இந்த நிலைமையை எல்லாம் நாம் நினைத்தால்தான் ஒரு இயக்கத்தை நிலைத்து நிற்க வைக்க முடியும். மிசாவால் நமது கட்சியே போய்விடும் என சிலர் நினைத்தார்கள். ஆனால் வெளியே வந்த பிறகு என்ன நடந்ததென பார்த்தீர்களா? நம்முடைய தலைவர் அதைவிட அதிகமாக இன்று உழைக்கிறார். இதையெல்லாம் உணர்ந்து அனைவரும் செயல்பட வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே இளைஞர்கள் தொடர்பான பேச்சால் திமுகவில் சலசலப்பை ஏற்படுத்திய அமைச்சர் துரைமுருகன் மீண்டும் அதே பாணியில் பேசியது எதை உணர்த்துகிறது என கேள்வி எழுப்பியுள்ளனர் திமுக மூத்த நிர்வாகிகள். முதல்வர் இந்த பிரச்சனையில் தலையிட்டு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்றும், இல்லையென்றால் பல புதியதாக கட்சி தொடங்கியுள்ள விஜயின் பக்கம் அடியெடுத்து வைப்பார்கள் என்றும் கதற தொடங்கியிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.